அண்மை செய்தி, தேர்தல் விதிமுறைகளை மீறியதால் அண்ணாமலை மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. கோவையில் அனுமதித்த நேரத்தை தாண்டி இரவு பத்து மணிக்கு மேல் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டதால் தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது கோவை செய்தியாளர் சிவனேசன் இணைப்பில் இருக்கிறார். சிவனேசன், தேர்தல் விதிகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன, அங்கு நடந்தது என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கிரிஜா. அதாவது பாத்தீங்கன்னா வந்து இங்க வந்து அதாவது திமுக சார்பில் வந்து கணபதி ராஜ்குமார் வந்து வேட்பாளராக இந்திய கூட்டணி வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இதே போல வந்து பாஜக சார்பில் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில பாத்தீங்கன்னா வந்து திமுக பாஜக கடும் போட்டி நிலவி வரும் நிலையில வந்து பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அதாவது கடந்த சில நாட்களாகவே தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இவர்கள் பிரச்சாரத்தை துவங்கியதிலிருந்து வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறி அதாவது இரவு பத்து மணி வரை தான் வந்து தேர்தல் பிரச்சாரம் இயக்கத்தில் ஈடுபட வேண்டும் என்று தேர்தல் விதிமுறை உள்ளது. அதையும் மீறி வந்து பத்து மணிக்கு மேல வந்து இவர்கள் பல இடங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில வந்து நேற்று இரவு வந்து ஆஹ் ஆவாரம்பாளையம் பகுதியில் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட சென்றுள்ளனர். அப்போது பத்து மணியை கடந்து ஆஹ் கடந்து சென்றதால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது ஆவாரம்பாளையத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வந்து திமுக மற்றும் இந்திய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து கேட்டுள்ளனர். பத்து மணியை கடந்து கூட பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறீர்கள் என்று கேட்டுள்ளனர். அப்போது அவர்கள் பாஜகவினர் அத்துமீறியதாக அத்துமீறி இவர் கேட்டவர்களை வந்து இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் கேட்டவர்கள் மீது அது கடுமையாக வந்து தாக்குதலில் வந்து ஈடுபட்டனர். இதில் வந்து ஏழு பேர் வந்து காயமடைந்தனர். தொடர்ந்து அங்கு வந்து பாத்தீங்கன்னா பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. அதாவது பத்து மணிக்கே தேர்தல் விதிமுறைப்படி தேர்தல் பிரச்சாரத்தில் நிறுத்த வேண்டும் என்ற விதிமுறைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பத்து நாற்பது மணி வரை அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் வந்து வேட்பாளர் அண்ணாமலையும் சம்பவ இடத்தில் இருந்துள்ளார். அப்போது வந்து இவர்கள் கேட்டதுல அந்த இரு தரப்பு இரு தரப்பினருக்கிடையே வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளது. அதில் வந்து பாஜகவினர் வந்து அதாவது வெளியூரிலிருந்து கூட்டு கூட்டிக் கொண்டு வரப்பட்ட பாஜகவினர் பாத்தீங்கன்னா வந்து திமுக மற்றும் வந்து இந்திய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் மீது கடுமையான தாக்குதலில் ஈடுபட்டாங்க. அப்போது சம்பவ இடத்திலும் வேட்பாளர் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை இருந்துள்ளார். அதுக்கப்புறம் தான் அங்கிருந்து சென்றுள்ளார். இதனால வந்து அங்க பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே அமைதியான அமைதியான கோவையாக தற்போது திராவிட மாடல் அரசு வந்து நடந்து கொண்டிருக்கும் வேலைகள் வந்து தற்போது இந்த தேர்தல் தேர்தல் விதிமுறைகளை மீறியும் அதே சமயத்தில் கோபத்தில் ஒரு கோவையில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் இந்த இந்த சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் வந்து இந்த தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்காகவும் அதே சமயத்தில் திமுக மற்றும் இந்திய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே திமுகவினர் வந்து பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதை தவிர வந்து தேர்தல் ஆணையத்திலும் வந்து அதாவது இது தொடர்பாக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே புகார் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் வந்து காலையில் வந்து பாஜகவினர் மூன்று பேர் மீது, அதாவது இவர்கள் மீது தாக்குதல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு மூன்று பிரிவுகளும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில வந்து இதற்கு வந்து தூண்டுகோலாக இருந்த தேர்தல் விதிமுறைகளை மீறிய பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீது வந்து தற்போது பீளமேடு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் ஆணையமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் மற்றும் திமுக மாநகர் மாவட்ட செயலாளர் நா கார்த்திகை ஆகியோர் வந்து செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்தனர். அதாவது அமைதியான கோவையாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்போது தேர்தல் விதிமுறைகளை மீறியதோடு மட்டுமின்றி ஒரு மதவெறியை தூண்டும் விதத்திலும் அதே சமயத்தில் பொதுமக்களுடைய அச்சத்தை ஏற்படுத்தும் விதத்திலும் இந்த மாதிரி கலவரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை தடுக்க வேண்டும். அதே சமயத்தில் இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கண்மூடித்தனமாக கொலைவெறி தகவலில் ஈடுபட்ட பாஜகவினர் வந்து கைது செய்யப்பட வேண்டும். அதே சமயத்தில் இதற்கு தூண்டுகோலாக இருந்த பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு வேண்டும், வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே புகார் அளித்த நிலையில் தற்போது பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையமும் நடவடிக்கை எடுப்பதாக கூறப்பட்டுள்ளதுங்க.
தேர்தல் விதிகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. கோவையில் அனுமதித்த நேரத்தை தாண்டி இரவு பத்து மணிக்கு மேல் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டதால் தேர்தல் விதிமீறல் குறித்து கேள்வி கேட்டவர்கள் மீதும் அண்ணாமலையுடன் வந்த பாஜகவினர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவனேசன்.